இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடறப் பண்ணினீர்கள், லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் ஆசாரியத்துவம் உடையவர்கள் வேதபாரகரை குறித்து சொல்லுகின்ற பொழுது, நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது மூன்றாம் வசனத்திலே, ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, விசுவாச ஊழியத்திலே நாம் அநேகருக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்மில் அநேகரை அநேக கர்த்தருடைய ஜனங்களை வழிவிலக பண்ணுகிறோம். ஒன்று, தூய்மையற்ற வாழ்வினாலே ஜனங்களுக்குள்ளே இடரல் உண்டாகிறது. ரோமர் ரெண்டு இருபத்தி நான்கின் படி, உங்களாலே தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே தூஷிக்கப்பட்டது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆசாரியத்துவம் என்பது மற்றும் லேவியின் உடன்படிக்கை உடன்படிக்கையை தீட்டுப்படுத்தினார்கள் என்ற வசனத்தை நாம் நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த ஆசாரியத்துவம் மற்றும் லேவியின் உடன்படிக்கை என்னவென்றால் அது ஜீவனும் சமாதானமுமான ஒரு உடன்படிக்கை. ஆனால் இன்றைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லது இன்றைய ஆசாரிப்பு கூடாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இன்றைய பரிசுத்த தேவாலயத்தை பார்க்கின்ற பொழுது, அநேகருக்கு அநேக ஆசாரியர்கள் வேதபாரர்கள் இடரலாயிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று, தூய்மையற்ற வாழ்வு என்று நாம் பார்த்தோம். முன்மாதிரியாய் இருக்க வேண்டிய நாமே அநேகருக்கு முன்பதாக அப்படி இருப்பதில்லை என்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது இந்த நாட்களிலே இசையின் மூலமாக ஒருவேளை அநேகரை வழி தப்பி செல்லுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்காமல், தன்னை பின்பற்றி வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட அமைக்கப்படுகின்ற இசைகள், பாடல்கள் எல்லாம் ஜனங்களை வழி தப்ப பண்ணுகிறதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் கர்த்தருடைய ஆவியானவர் மல்கியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகின்ற பொழுது, நீங்களோ வழியை விட்டு விலகி ஜனங்களை இடறப் பண்ணுகிறீர்கள் என்ற வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஆசாரித்துவம் அல்லது வேதபாரகம் அல்லது ஊழியத்திலே நாம் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா, அல்லது வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறோமா, அல்லது நான் என்னுடைய வாழ்க்கை அவருக்கேற்ற ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரண்டை நம்மை திருப்பிக் கொள்வோம். நாம் இடரல் உண்டாக்குகிற ஒரு நபராய் காணப்படாமல் கர்த்தரண்டை ஜனங்களை வழிநடத்துகிற ஒரு நபராய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.